வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காப்பா. 2019 வருடத்தில், அதுவும் குறிப்பாக ஒரு மிடிலான மாதங்கள், அதாவது வந்து ஒரு 5வது மாதத்துலேருந்து ஒரு 10வது மாதத்துக்குள்ளே இந்த இன்பிட்வீன் கேப்பில் யாருக்கெல்லாம் பெரிய பண வரவு இருக்க போகுது, அதாவது வந்து வாழ்க்கையில் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு பண வரவை பெற போகிறீங்க. அது யார் யார் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்களுடைய சுக்கிரன் இருக்கிற இடத்த நான் சொல்கிற பாகையினுடைய எல்லைக்குள்ளே இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் குறிச்சுக்குங்க. 18 டிகிரியில் இருந்து 28 டிகிரிக்கு உள்ள, 138லேருந்து 148 டிகிரிக்குள்ள, 198லேருந்து 208 டிகிரிக்குள்ள, 258லேருந்து 268 டிகிரிக்குள்ள உங்களுடைய சூரியன் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு அந்த பணவரவு இருக்கும். அதனால் அதுக்கான தேடுதல்களையும் முயற்சிகளையும் அதிகப்படுத்துங்க, கண்டிப்பாக கிடச்சிரும். 78லேருந்து 88க்குள்ளேயும், 318லேருந்து 328 பாகை இந்த இடைவெளிக்குள்ளே இருந்தால் நீங்கள் உங்களுக்கு என்ன பணத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு 30லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். இந்த இப்போ வரக்கூடிய பணம் உங்களுடைய மொத்த வாழ்க்கையில் ஒரு பெரிய தொகையாக இருக்க போகுது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.